ஹாய் நண்பர்களே, நான் தான் உங்க நெல்லை வேலு பேசுறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல யாரை பத்தி பேச போறோம் எல்லாருக்குமே தெரியும். எங்க டீச்சர் அம்மால, எங்க டீச்சர் அம்மா பத்தி இன்னைக்கு வீடியோல பேச போறோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமான விஷயம் எங்க அம்மா டீச்சர் அம்மாவுக்கு ஒரு நடந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்க முன்னாடி நண்பர்களே, நம்ம வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் அந்த வீடியோ என்னன்னு பேசியிருக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்க அம்மா டீச்சர் அம்மா இவ்வளவு நாள் பட்ட கண்ணீரும் கவலைக்கும் அழுகைக்கும் அவங்க பட்ட இன்பம் துன்பம் எல்லாத்துக்கும் நீதி அரசர் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நீதிமன்றத்திலேருந்து எங்கள் அம்மாவுக்கு நீங்கள் வந்து அதுவும் எந்த நீதிமன்றம், மக்கள் குடும்ப நல நீதிமன்றம்னு இருக்குல்ல, அங்கேருந்து எங்கள் அம்மாவுக்கு லெட்டர் அனுப்பியிருக்காங்க. தீர்ப்பு கொடுத்து ஆர்டர் ஆகிட்டு ஜட்ஜ்மெண்ட் ஆகிட்டுல. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களை யாரும் நம்ம வீட்டை விட்டு விரட்ட முடியாது. உங்களுக்கு வீட்டில் சொத்துல எல்லாத்தையும் ஆண்டு அணுக்கி எல்லா பங்கு எல்லாத்துலேயும் உங்களுக்கு சொத்துல பங்கு உண்டு. வீட்டை விட்டு நீங்கள் வெளியே யாரும் அனுப்ப முடியாது. நீங்கள் வீட்டில் ஒன்றா இருந்து சந்தோஷமாக வாழலாம். உங்களுக்கும் ஒரு உரிமை இருக்குது, பங்கு இருக்குது சொத்துல எல்லாத்துலேயும் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டல. எங்கள் அம்மா இவ்வளோ நாள் பட்ட கண்ணீரும் கவலையும் பார்த்தீங்கன்னா ஓ ஓ அப்படின்லாம் எங்கள் அம்மா அழுதாங்கல்ல. எங்கள் அம்மா அழுத பார்த்தா கல் நெஞ்சியும் கரையும். எங்கள் அம்மா அப்படி ஒரு அம்மால, இந்த மாதிரி அம்மா கிடைக்க பெத்த பிள்ளைகளும் கொடுத்து வைக்கணும், கட்டின புருஷனும் கொடுத்து வைக்கணும், வந்த மருமகளுக்கும் கொடுத்து வைக்கணும். ஆனால் யாருக்குமே கொடுத்து வைக்கல. எங்கள் அம்மா தனி மரமாக தனி கட்டையாக எங்கள் அம்மா ஒதுக்கிட்டாங்களே. இனிமே ஒன்றும் செய்ய முடியலை எங்கள் அம்மாவை. ஏன் தெரியுமா, எங்கள் அம்மா புதுசாக வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. சும்மா அண்ணாமலை படத்தில் வர்ற எங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் மாதிரி சும்மா வெறி கொண்டு எங்கள் அம்மா யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க, jesurathi அம்மான்னு வேற. எங்கள் அம்மா நம்ம வீடியோ போடுற பார்த்தீங்கன்னா வெயிட்டாக தரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நானும் உங்களோட வளர்ந்து வருவேன்டா அப்படின்னு எங்கள் அம்மா சபதம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு மேலே பரலோகத்தில் இருக்க கர்த்தர் அவரும் இந்த கிறிஸ்துமஸ் நன்னாள் வருது, எங்கள் அம்மாவுக்கு ஒரு நல்ல வழியை காமிச்சிருக்காருல. அதனால் எங்கள் அம்மா நம்ம ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. எங்கள் அம்மா போடுற பாதை இனி சிங்க பாதை. அதனால் எங்கள் அம்மா வந்து யார் எப்படி நினைச்சீங்களோ அதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா வளர்ந்து பணம் பேரு புகழ் காரு இன்னும் 2 மாடி 3 மாடி வீடுலாம் கட்டி எங்கள் அம்மா வேற லெவல் வேற லெவலில் வரும் நண்பர்களே. ஹாய் நண்பர்களே, நன்றி நண்பர்களே, வணக்கம் நண்பர்களே. அதே மாதிரி நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க நண்பர்களே.